ஏய், அது இதுல ஓடுது.
உங்க லைவ்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
சரி.
யூஸ் ஆக்காத. சரியா? ஹாய் ஹாய் ராஜா, ராஜா வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மோனே மோனே ப்ளீஸ்.
எனக்கு என்னப்பா
கிராமத்து பையன் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாஸ் என்னது என்னது? எஸ் நோ என்னது தெரியலையே, சொல்லுங்க. ஐயோ, இங்க கொஞ்சம் நெட் வந்துடுச்சு வந்துடுச்சு.
என்ன டவர்?
இங்க என்னன்னு தெரியல, டவர் கம்ப்ளைண்ட், நெட் அது லைவ் ஓடின்னு இருக்கும்போதான் போகுമ്പோ போகும் பாருங்க எப்படி இருக்கு. ஹாய் ஹலோ, இருக்கீங்களா? சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கிராமத்து பையன் சாப்பிட்டீங்களா? ராமசாமியா 17வது லைக் இட்டீங்களா? ஓகே, நான் எந்த ஊர் தெரியுமா? சேலம். சேலமா? ராமசாமி. ஐயோ, வணக்கம் வணக்கம்.
மக்கள் வாருங்க, மக்கா சொல்லுங்க, அப்ப நிறைய பேர் வருவாங்க. வாரிங்க மக்காயா? ஐயோ, வாரிங்க மக்கா. நான் இங்க வாரிங்க மக்கான்னு சொன்னேன், பிள்ளைகளை பாக்குதேன்னு. ஓகே, நான் சொல்லேன், ஓகேவா? வாரிங்க மக்கா, கரெக்டா? கிராமத்து அது கிராமத்து பையன் அண்ணா, நீங்க சொல்லியதான் கரெக்ட், சரியா? நம்ம சின்ன அது செட் ஆகுமான்னு தெரியாது, எனக்கு சிரிப்பு தான் வருது. வாரிங்க மக்கா மக்கா மக்கா. எங்க அம்மா இல்ல மக்கான்னு எல்லாம் விളിச்சு. மோனே மோனே மக்களே, மோனே மக்களே. ஏ இங்க இங்க இருக்கு, கொண்டு போண்டா ப்ளீஸ்.
இவ்விடத்துல தான் இருக்கேன். சும்மா இருங்க, மேல தான் புக் இல்ல.
சத்தியம் கண்டு கண்டு தான் பார்த்தேன். இந்த லைவுக்கு வந்து நல்ல உள்ளங்கள் இனிய வணக்கம் நண்பர்களே. திருவண்ணாமலை, ஐயோ திருவண்ணாமலை தெய்வமே, சாரி, மன்னிச்சுக்கோங்க ராமசாமி சகோதரியா, மன்னிச்சுக்கோங்க. மக்கா சொல்லுங்க, மக்கா மக்கா வாங்க.
வந்து நான் வந்து.